வணக்கம். விருச்சகராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி சூரிய பகவான் மேசராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு உச்சம் பெறுகிறார். இதன் காரணமாக விருச்சகராசினியர்கள் உங்களுடைய வாழ்வில் இவ்வளவு நாட்களாக நீங்கள் பட்டு வந்த துன்பங்கள் அனைத்தும் சூரியனை கண்ட பனி போல் விலகக்கூடிய ஒரு தருணமாதான் இந்த சூரிய பெயர்ச்சி அமைஞ்சிருக்கு. அந்த வகையில விருச்சகராசினியர்களுக்கு சூரிய பகவானுடைய இந்த உச்ச பெயர்ச்சி காலகட்டங்கள்ல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், மேஷத்தில் சூரியன் உச்சம் பெற்றும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகு, சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக விருச்சிகராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சூரிய பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் உலகில் உள்ள அனைத்து பயிர்களுக்கும் ஆற்றலை தரக்கூடியவராவார். ஆதித்யன், ரவி, பாஸ்கரன், கதிரவன், மித்ரா உள்ளிட்ட பல பெயர்களால் இவர் அழைக்கப்படுகிறார். இந்து மதம் மட்டுமின்றி புத்தம் மற்றும் ஜெயின மதத்தினரும் சூரியனை தெய்வமாக வழிபடும் வழக்கத்தை கடைபிடிக்கிறார்கள். 7 குதிரைகள் பூட்டிய ரதத்தில் பவனி வரும் சூரிய பகவானுடைய இயக்கத்தை அடிப்படையாக கொண்டே மாதங்கள் கணக்கிடப்படுகின்றன. சூரிய பகவானை எப்படி வழிபட்டால் நமக்கு என்னென்ன பலன் கிடைக்கும் என்பதையும் இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த வகையில நவ கிரகங்கள்ல தலைமை கிரகமாக போற்றப்படும் சூரிய பகவானுக்குரிய கிழமை ஞாயிற்றுக்கிழமையாக கருதப்படுகிறது. ஒருவருடைய வாழ்க்கையில் பணம், பதவி, பெயர், புகழ், அதிகாரம், அரச அந்தஸ்து ஆகிய யோகங்கள் அமைய வேண்டும் என்றால் அதற்கு அவருடைய ஜாதகத்தில் சூரியனுடைய அருள் நிறைந்திருந்தால் மட்டுமே கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமைகள்ல விரதம் இருந்து சூரிய பகவானை வழிபடுவதால் சூரியனுடைய அருளும் எதிரிகளை வெல்லும் பலமும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அப்படிப்பட்ட சூரிய பகவானை நாம் எப்படி வழிபட வேண்டும் என்று பார்க்கும்போது, சூரிய பகவானை விரதமிருந்து வழிபட நினைப்பவர்கள் காலையில் சூரிய உதயத்திற்கு முன் எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் நீராட வேண்டும். பூஜை செய்யும் இடத்தை நன்கு சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். அர்ச்சனைக்கு ஒரு தட்டை தயார் செய்து அதில் கொஞ்சம் அரிசி, குங்குமம், சிவப்பு நிற மலர்கள், ஏதேனும் ஒரு பழம் ஆகியவற்றை வைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். விளக்கை ஏற்றிக்கொண்டு அதை சூரியன் உதிக்கும் திசை நோக்கி வைத்து ஒரு சிறிய சொம்பில் தண்ணீரை எடுத்து சூரிய பகவானை நோக்கி வழிபட்டு கொண்டே அந்த அர்ச்சனை தட்டின் மீது தீர்த்தம் போல தெளிக்க வேண்டும். பூஜை முடிந்தவுடன் நீங்கள் சாப்பிட வேண்டியது ஏதேனும் ஒரு இனிப்பு வகையாக இருக்க வேண்டும். குறிப்பாக வெல்லம் சேர்த்து சாப்பிட்ட இனிப்பை சாப்பிடலாம், செய்யப்பட்ட இனிப்பை சாப்பிடலாம். அதன் பின் மாலை வரை தண்ணீர், பால் தவிர வேறு எதுவும் சாப்பிடக்கூடாது. காலை முதல் மாலை வரை சாப்பிடாமல் விரதம் இருந்துவிட்டு மாலையில் சூரிய அஸ்தமனத்திற்கு முன்பாக சாப்பிட்டு விட வேண்டும். ஒருவேளை சூரிய அஸ்தமனத்திற்கு முன்பாக சாப்பிடவில்லை என்றால் கட்டாயம் அன்றைய நாள் முழுக்க சாப்பிடக்கூடாது. அடுத்த நாள் சூரிய உதயத்திற்கு பின்னர் தான் சாப்பிட வேண்டும். இந்த சூரிய வழிபாட்டை நாம் மேற்கொள்வதன் மூலமாக என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் நமக்கு கிடைக்கும் என்று பார்க்கும்போது, சூரிய விரதம் மேற்கொள்பவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு ஆயுள் நீடிக்கும், கொடிய நோய்கள் எதுவும் அண்டாது, முகத்தில் வசீகரம் உண்டாகும், சமூகத்தில் பிறர் மதிக்கின்ற சூழ்நிலை ஏற்படும், பொருளாதார வளர்ச்சி உண்டாகும். அது மட்டுமில்லாமல் துஷ்ட சக்திகள், செய்வினை, மாந்திரிகம் போன்றவை சூரிய விரதம் இருப்பவர்களை அண்டாது. தன்னை எதிர்க்கும் எதிரி அரசனாகவே இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை விரதமிருந்து சூரிய பகவானை வழிபட்டால் எதிரிகள் வீழ்ந்து போவார்கள். அத்தகைய மகத்துவம் வாய்ந்ததுதான் இந்த ஞாயிற்றுக்கிழமை சூரிய விரதமாகும். இந்த விரதத்தை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தவறாமல் இருந்து வழிபடுபவர்கள் வாழ்வில் மிக பெரிய மாற்றத்தை சந்திப்பார்கள் என்பது ஐதீகமாக உள்ளது. அந்த வகையில் விருச்சிக ராசியை சேர்ந்த விசாகம் 4ஆம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை வரையுள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சூரிய பகவானுடைய உச்ச பயிற்சி தருணங்கள்ல குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, சூரியன், குரு மற்றும் சுக்கிரன் ஆகிய மூவருமே இக்காலகட்டம் முழுவதும் உங்களுக்கு ஆதரவாக வலம் வருகிறாங்க. தேவையான அளவிற்கு வருமானம் கிடைக்குங்க. பற்றாக்குறை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இருந்தாலும் சேமிப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இல்லைங்க. உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டக ராசியில் சனி ராகு சேர்க்கை ஏற்படுவதால் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது அவசியங்க. இரவு நேரங்கள்ல வாகனம் ஓட்டுவதையும் தனியாக செல்வதையும் தவிர்ப்பது நல்லது. நெருங்கிய உறவினர்களிடையே தேவையற்ற வாக்குவாதமும் ஒற்றுமை குறைவும் ஏற்படக்கூடும். சிறு உடல் உபாதையானால் உடனே மருத்துவரிடம் காட்டி சிகிச்சை பெறுவது நன்மை செய்யுங்க. திருமண முயற்சிகள்ல சிறு தடங்களும் குழப்பங்களும் ஏற்பட்டு அதன் பிறகு வரன் நிச்சயம் அமையுங்க. சிறு விஷயங்களுக்கு கூட அதிக அலைச்சலும் பிரயாசையும் இருக்குங்க. மனதில் ஏதோ ஓர் குறை இருந்து கொண்டே இருக்கும். அந்த குறைகள் அனைத்துமே சூரியனை கண்ட பனி போல் விலகி உங்களுடைய மனதில் நல்ல ஒரு நிம்மதியான ஒரு தருணம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த சூரிய பயிற்சி அமையிருக்கு என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. விருச்சிக ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த சூரிய பயிற்சி காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும் போது, உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டக ராசியில் சனி பகவான் இருப்பதுடன் ராகுவும் சித்திரையில், அதாவது இந்த தருணங்கள்ல ராகுவுடன் சனியும் இணைவதால் எதிர்பாராத நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது.
அன்றாட பணிகள்ல ஒரு சில பின்னடைவுகள் ஏற்படுங்க. நியாயமாகவே உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. இவ்வளவு நாட்களாக காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த இந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வந்து கிடைக்க இருக்குதுங்க. அதே போல புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் விருச்சிக ராசியினருக்கு ஏற்றமே கிடைக்குங்க. அதே போல மனதிற்கு நிறைவை தரும். எவ்வளவுதான் பாடுபட்டு உழைத்தாலும் கூட நிர்வாகத்தினரையும் மேலதிகாரிகளையும் திருப்தி செய்ய முடியாமல் பல இன்னல்களை சந்தித்து வந்த உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல் இத்தருணங்களை எதிர்பாராத பல முன்னேற்றங்கள், வாய்ப்புகள் உங்களை தேடி வர இருக்குதுங்க. அப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. அதே போல் விருச்சிக ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சந்தையில் நியாயமற்ற போட்டிகளை நீங்கள் சமாளிக்க வேண்டி வருங்க. நிதி நிறுவனங்கள் எதிர்பாராத பிரச்சனைகளை ஏற்படுத்துவாங்க. தொழிலாளர்களிலாலும் புதிய புதிய பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்குங்க. இது மாதிரியான பிரச்சனைகள் அனைத்துமே சூரியனை கண்ட பனி போல் விலகக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த சூரிய பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. வெளிநாடுகளிலிருந்து வர வேண்டிய பாக்கிகள் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. நிதி நெருக்கடியை நீங்கள் சமாளிக்கக்கூடிய ஒரு தருணமா தான் அமைஞ்சிருக்குது. விற்பனை திட்டங்களை ஒத்தி போட வேண்டிய அவசியம் இல்லைங்க. உங்களுடைய முயற்சிகளை தொடர்ந்து நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. அதே போல விருச்சிக ராசி சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறையை தங்களுடைய அதிகாரத்தில் கொண்டுள்ள கிரகங்கள் சுபபலம் பெற்றிருப்பதால பாடங்கள்ல மனம் தீவிரமாக ஈடுபடுங்க. ஆசிரியர்களுடைய வழிகாட்டுதல்களும் ஒத்துழைப்பும் படிப்பில் உற்சாகத்தை ஏற்படுத்துங்க. அதே போல படித்து கிரகித்து கொண்டதை தேர்வுகள்ல நல்லபடியாக எழுதும் திறனை புதன் தந்தருள்வார். பேச்சு போட்டிகள், விளையாட்டுகள் ஆகியவற்றிலும் வெற்றி பெறுவதற்கு கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. விருச்சிகராசினியர்களுக்கு தற்போது கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை தோறும் அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றில் மாலையில் 5 மண் அகலில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.